நம்ம Super Singer Senior Season 11 பொறுத்த வரைக்கும் இதனுடைய கிராண்ட் லான்ச் இந்த வாரமும் இரண்டாவது வாரமா தொடர்ந்து அசத்திட்டு இருக்காங்க. இது ஆங்கர் மாகாபா மற்றும் பிரியங்கா அவர்கள் தொகுத்து வழங்க இதற்கு anuradha ஸ்ரீராம், Mysskin, unnikrishnan மற்றும் Thaman அவர்கள் நடுவர்களாக வந்திருக்காங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இதுல இன்னொரு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் என்னன்னு பார்த்தா நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டான சின்ன குயில் சித்ராமா அவர்கள் சிறப்பு நடுவர்களா வந்து கலந்துக்கிறாங்க. அதுவும் அவங்களுக்கு கை உடைஞ்சிருக்க நிலைமையில எப்படியாவது இந்த ஷோல வந்தா ரொம்பவே சந்தோஷமா இருப்போன்ற எண்ணத்தோட இந்த வாரம் வந்து செம்மையா கமெண்ட் பண்ணிருக்காங்க. இந்த அற்புதமான நடுவர்கள் முன்னாடி நம்ம Super Singer 11 போட்டியாளர்கள் எல்லாருமே தங்களுக்கு பிடிச்சமான பாடல்களை எடுத்து அந்த கிராண்ட் லான்ச்ல சாம சூப்பரா பாடி தெறிக்க விட்டுருக்காங்க. அந்த வகையில இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம Super Singer ஷோவிய செம்மையா அசத்தின ஒருத்தர் தான் ஏற்கனவே கானா பாடல்கள்லாம் ரொம்பவே அற்புதமா பாடி மக்களிடையே பிரபலமா இருக்க கானா பூமணி. அதுவும் அவருக்கும் அவங்க அம்மாவுக்கும் எப்படியாவது Super Singer ரியாலிட்டி ஷோல பாடணுன்றது தான் பெரிய லட்சியமா இருந்தது. அது நிறைவேற அவங்க அம்மா மேடையில வந்து ரொம்பவே கண்கலங்க பேசியிருந்தாங்க. நம்ம Super Singer ஷோவை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே இதுல கானா பாடல பாடுறவங்களுக்குன்னு ஒரு தனி இடம் கொடுக்கப்படுது. அவங்க இன்னும் மக்களிடையே அற்புதமான பாடலை பாடி பெரிய அளவுல ரீச் ஆறாங்க. அந்த வகையில தான் நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்ச கப்பீஸ் கானா பூவையர் மற்றும் கானா குணா அவர்கள்லாம் மக்களை பெரிய அளவுல ரீச் பண்ணியிருந்தாங்க. அந்த வகையில இந்த Super Singer சீனியர்ஸ் 11 பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் கானா பாடல்களை அற்புதமா பாடி மக்களிடையே பிரபலமா இருக்க திறமையான போட்டியாளர் தான் கானா பூமணி. அவர் இந்த வாரம் நடந்த கிராண்ட் லான்ச்ல சந்தோஷ் நாராயணனுடைய கே கே பாலச்சந்தரனுடைய எங்க வீட்டு குத்து விளக்குன்ற அற்புதமான கானா பாடல் எடுத்தது வேற லெவல்ல பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையும் சாமையா அசத்தியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம கடைசியில் இருந்த சக போட்டியாளர்கள் எல்லாருமே மேடைக்கு கூட்டு வந்து சாமையா ஆட வச்சு என்டர்டெயின் பண்ணியிருந்தாரு. இதை பார்த்தா அங்கிருந்த நடுவர்கள் எல்லாருமே அவரை மேடைக்கு வந்து பாராட்ட, அதுல குறிப்பா சித்ரா மற்றும் anuradha ஸ்ரீராம் அவர்கள் சொல்லும் போது, நீங்க மேடையில பாடும்போது ரொம்பவே என்ஜாய் பண்ணி பாடுறீங்க, அது போல எப்பவுமே கானா பாடல பாடுறவங்க எல்லாருமே சூப்பரா என்டர்டெயின் பண்றாங்க, அதே மாதிரி நீங்களும் சூப்பரா ஆசிரிக்கீங்கன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து Mysskin மற்றும் Thaman அவர்கள் சொல்லும் போது உங்களுடைய பாடல் வேற லெவல்ல இருந்தது, கண்டிப்பா நீங்க வாழ்க்கையில பெரிய ஆளா வருவீங்கன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் முடிய கானா பூமணியுடைய அம்மா மேடைக்கு வந்திருந்தாங்க. அவங்களுக்கு எப்படியாவது ஒரு Super Singer ரியாலிட்டி ஷோல பாடணுன்றதா லட்சியமா இருந்த காரணத்தினால ரொம்பவே மேடையில கண்கலங்கி அழுது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குன்னு சொல்லி சந்தோஷத்தை பகிர்ந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer சீசன் 11 பொறுத்த வரைக்கும் இதுல கானா பாடல் அற்புதமா பாடி அசத்தின கானா பூமணி பத்தியும் அவங்க அம்மா மேடைக்கு வந்து ரொம்பவே கண்கலங்க பேசியிருந்ததை பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம Super Singer சீனியர் சீசன் 11ல பாடுற பாடகர்களே உங்களுக்கு யாரும் ரொம்ப பிடிச்சிருக்குன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.